அடடடே, வரிசையாக அவார்ட் பற்றியே பேசிகிட்டு இருக்கோமே, சந்தோஷம் தான். இருந்தாலும் இந்த அவார்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எஸ், இப்போ தான் she awards பற்றி பேசியிருந்தேனே அப்படின்னு நினச்சிட்டு தான் நானும் இந்த பதிவை கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்தேன். இன்னும் அறுபத்தி ஏழு நாட்கள் இருக்குது. மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் she awards மறுபடியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துக்கு வருது. இப்போ தான் இருபத்தி நாலில் நம்மளுடைய லக்ஷ்மி பிரியா, அப்புறம் பிரியங்கா, எக்கச்சக்கமான செலிப்ரிட்டிஸ், பிக் பாஸ்லேருந்து அர்ச்சனா அப்படின்ட்டு எல்லாருமே வாங்கின ஒரு நினைவுகளை அந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். சரி, இதுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா ஷி அவார்ட்ஸோட அந்த லிங்க் ஒரு லி இது ரெண்டு லிங்க் கொடுத்துருக்காங்க. அவங்க யூடியூப் சேனல் லிங்க் ஒன்று, நாமினிஸோட லிங்க் ஒன்று. அதில் நாமினிஸாக நம்மளே ரெக்வஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. அப்போ நம்ம நாமினிஸாக ரெக்வஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ செலிப்ரிட்டிஸ் வந்து இதை அப்ரோச் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த முறை பிக் பாஸில் இருந்ததுனால நம்மளுடைய பவித்ரா அந்த பிக் பாஸ் ரிலேட்டடாக போனது மாதிரி அர்ச்சனா வாங்கின மாதிரி அவங்களும் அப்ளை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா first name, last name, email, phone number, address அப்படின்ட்டு அவங்களோட டீட்டெயில்ஸ், அதாவது லக்ஷ்மி பிரியாவுக்குமே எல்லா செலிப்ரிட்டிஸ்க்குமே இதை அப்ளை பண்ணுற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இது மாதிரி அவங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இன்னும் அவங்களுடைய பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ்னு வருது. ஏன்னா ஷீ வந்து எல்லா கேட்டகரியிலையும் அவார்ட்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா? அதாவது பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் சினிமா ஃபீல்டு அப்படின்ட்டு எல்லா ஃபீல்டுலையுமே கொடுக்குறாங்க. அதை டீட்டெயில்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெப்சைட்டு, அப்புறம் ஃபவுண்டரோட டீட்டெயில்ஸு அப்படின்ட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. இதெல்லாம் நானும் ஒரு ஒன்று ஒரு சிலதுக்குள்ளே போனேன். அதுக்கு மேலே நமக்கு லிமிட்டுக்கு மேலே உள்ளே போனால் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு போடணும்ல, அதனால் போக முடியல. நான் நேம்ஸ் இதெல்லாம் மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு போய் பார்த்தேன் என்னதான் இருக்குது அப்படின்ட்டு. இருந்தாலும் ஃபவுண்டர் நேம், வெப்சைட்டு, இன்ஸ்டாகிராம், அது மாதிரி அவங்களோட டீட்டெயில்ஸ் இருந்தது. இது முழுக்க முழுக்க செலிப்ரிட்டிஸ் வந்து அவங்கள நாமினிஸ் ரிக்வஸ்ட்டில் வைக்கிறாங்க. இதுக்கு ஒரு ஃபீஸும் இருக்குது. ஆனால் நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்குலாம் ஃபீஸ் இல்லை, இதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஃபீஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஓஹோ, இப்படிலாம் ப்ராசஸ் நடந்திருக்கா முன்னாடி. இது மூன்றாவது வருஷம் மாட்டிருக்கு, இரண்டு வருடம் வந்து இவங்க இப்படி பண்ணியிருக்காங்களாட்டிருக்கு அப்படிங்கிறதும் எனக்கு இப்போ தான் ஒரு புரிதலுக்கு வந்தது. இந்த முறை நாமினேஷன் லிஸ்ட்டில் நம்மளுடைய செலிப்ரிட்டிஸ் யாரெல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணி வராங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்க யார், அதாவது ரெக்வஸ்ட் லிஸ்ட்டில் யாரெல்லாம் இருக்காங்கலாம் நமக்கு தெரியாது. வின்னிங் லிஸ்ட் மட்டும் நமக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி தெரியும். இருந்தாலும் கண்ணுக்கு தெரியுது பவித்ரா, லக்ஷ்மி பிரியா அப்படின்ட்டு நமக்கு செல்லங்கள் எல்லாமே அங்கே விருது வாங்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து விடைபெறேன். மீண்டும் ஒரு அழகான அவார்ட்ஸ் பற்றிய அப்டேட் சொன்னதில் சந்தோஷமே. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அப்டேட்டு. நீங்கள் லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆல்ரெடி லக்ஷ்மி பிரியா வாங்கிட்டாங்களே அப்படின்னு யாரும் கீழே கமெண்ட் பண்ணாதீங்க. அது போன வருஷம், இது இந்த வருஷம். ஸ்டுடியோ.